ஓம் எனும் பிரணவ மந்திர கந்தனே எந்தன் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும் காத்திடு குமரனே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இத்தனை நாட்களாக நம் ஆவலுடன் எதிர்பார்த்த தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடியது இந்த ஆண்டோட தைப்பூசம்ங்க. இந்த தைப்பூச தினத்துல நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் கடந்த இரண்டு நாட்களாக உங்களிடம் வந்து பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். பட் நிறைய பேர் அந்த பதிவுகளை பார்க்கல. நேரம் கிடைக்கும் பொழுது அந்த பதிவுகளை பார்த்து பயனடைங்க. இப்போ இந்த பதிவுல நாளைய தினம் நம்முடைய நிலைவாசல்ல நாம் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம், தை பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்துல அவசியம் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க ஏத்தணுங்க. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமியில நம்ம நிலைவாசல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. பௌர்ணமி தினத்துல சந்திரன் பூர்ண பிரகாசமாக வானத்தில வந்து காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். சோ அந்த சந்திரனை நாம் வழிபாடு செய்தாலே, அந்த சந்திரனுடைய ஒளி நம் உடம்பில் பட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான் மனதுக்கு அதிபதி. நம்ம இன்னைக்கு பல பிரச்சனைகள்ல சிக்கி தவிப்பது மனக்குழப்பத்தினால்தான். உடல் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வளவு கொட்டி கிடக்கிறதோ அதே போலவே மனம் சார்ந்த பிரச்சனைகளும் இந்த உலகத்துல கொட்டி கிடக்குது. பட் அது வெளியில தெரியறது கிடையாது. சந்திரனுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து நம்ம வந்து முன்னேற்ற பாதையில போகலாம். நாளைக்கு நாம் முருகனை வழிபடணும், சந்திரனை வழிபடணும். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால சூரிய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய நிலைவாசல்ல வலது புறமோ அல்லது இடது புறமோ நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கே நீங்க வெளியில கழுவி விடணும் அப்படின்னாலும் நீங்க கழுவி விட்டுக்கோங்க. நிலைவாசல் அந்த சைடுலலாம் மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. நான் இன்னைக்கு டெமோக்காக இன்னைக்கே நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா மஞ்சளை வந்து வட்ட வடிவத்துல நீங்க தரையில அப்ளை பண்ணிட்டு மஞ்சளும் பன்னீரும் சேர்த்துக்கோங்க. இப்ப நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன்னா வாசனை வந்து அவ்வளோ நல்லா வருது. அதுல பச்சரிசி மாவால ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதுங்க. பிரணவ மந்திரத்தின் பொருளை தன்னுடைய தந்தைக்கே உபதேசித்த கந்தனை வணங்கக்கூடிய நாள். அதனாலதான் கந்தனுக்கு தகப்பன் சுவாமி, சுவாமி மலையில தந்தைக்கு உபதேசம் செய்த நம்ம முருகனை நாம் காணலாம். சோ ஓம் அப்படிங்கிறது எப்படி வந்து நமக்கு சுவாசம் முக்கியமோ அதே போலவே மந்திரத்துல ஓம் அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம், அதுவும் மிக மிக முக்கியம். உலகத்துல முதல் எழுந்த ஓசை ஓம் தான். நம்ம முருகன் வழிபாட்டிலும் சரி, சக்தி வழிபாட்டிலும் சரி, ஓம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் அவசியம் நாளைக்கே நீங்க எழுதணும். ஸோ இப்படி எழுதிடுங்க. எழுதிட்டு இதற்கு மேல நாம் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன? ஸோ நம்ம அதற்கு மேல சக்தியின் அம்சமாக திகழக்கூடிய ஒரு இலை வேப்பிலையை நம்ம வச்சிருக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா நீங்க இந்த இலையை ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஸ்கிப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க ஒரே ஒரு வெற்றிலை கூட நாளைக்கு நீங்க உங்களுடைய நிலைவாசல்ல வைக்கலாம். வேப்பிலை இதா மாதிரி இலைகளை நான் வந்து ஏழு வச்சிருக்கிறேன். ஒற்றைப்படை எண்ணில் நீங்க வச்சிடுங்க. ஸோ நம்ம இதற்கு மேல என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு முதல் படை வீடு என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆறு படை வீடுகள்ல முருகனுடைய முதல் படை வீடு எது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஸோ நம்ம இந்த வேப்பிலைய வச்சாச்சு. வேப்பிலை இருக்கக்கூடிய இடத்துல எந்தவித துஷ்ட சக்திகளும் இருக்காது. ஏற்கனவே நம்ம கீழே மஞ்சள் தடவி இருக்கிறோம். பிரணவ மந்திரத்தை எழுதி அதற்கு மேல் வேப்பிலைய வச்சிருக்கிறோம். இதற்கு மேல் நாம் வைக்க வேண்டிய தானியம் இரண்டு தானியங்கள். ஒன்று துவரை, மற்றொன்று கோதுமை. இதை வந்து நீங்க தானியமா தான் வைக்கணும், மாவா வைக்க கூடாது. நிறைய பேர் கோதுமை அப்படின்னு சொன்னாலே நாங்க மாவு வைக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. மாவு வைக்க கூடாதுங்க. நம்ம நவகிரகத்தோட அருளை வேண்டி செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளிலும் பரிகாரங்களிலும் தானியத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஸோ கிடைச்சா நீங்க கோதுமை வைங்க, அப்படி இல்லைன்னா வெறும் துவரம் பருப்பை மட்டும் நீங்க வச்சு ஏத்தலாம். ஸோ இப்போ வந்து நம்ம துவரம் பருப்பு வைப்பதால என்னென்னலாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கணும். வேலை இல்லாம ரொம்ப நாள் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு. ஸோ அதனால ஊதியம் கிடையாது, அதனால திருமணம் அப்படிங்கிறது தடைப்படுது. அந்த வேலைக்கு போனாலும் நிலைத்து நிற்பது கிடையாது. அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அவருடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது. அல்லது அவர் வந்து வேலையில இருந்தா கூட அவருக்கான சரியான அங்கீகாரமோ அல்லது சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கல அப்படின்னா அனைத்தையும் சரி செய்யும் இந்த துவரம்பருப்பு தீபம். அடுத்தது கோதுமை தீபம் எதற்கு அப்படின்னா, நல்ல ஒரு சரீர உடல், அதாவது சரீர நலம், பதவி உயர்வு, அரசாங்க வேலை, பெயர் புகழ் செல்வாக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து சூரியன் தான். ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் சூரியனை. ஸோ வந்து நம்ம கோதுமை தானியத்தையும் துவரம் பருப்பையும் இதை மாதிரி ஈக்குவலாக வச்சிருக்கிறோம். நீங்கள் இவ்வளோ வைக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இதை விட ஒரு சின்ன தட்டில் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கோதுமை இருந்தால் கூட போதும். இதற்கு மேலே நம்ம ஒரு தீபம், அதில் சிவப்பு நிற திரி போட்டு ஏற்ற போகிறோம். சிவப்பு நிறம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் உரியது, செவ்வாய் கிரகத்துக்கும் உரியது. எவ்வளோ ஒரு நல்ல அமைப்பு பாருங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் ஏத்தனீங்கன்னா நிச்சயமாக காலையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வுகள் உங்களுக்கும் கிடைக்கும், உங்கள் வீட்லேயும் ஏற்படும். ஏன்னா நிலைவாசல் தான் நம்ம வீட்டுக்கு ஒரு காவல் தூண் மாதிரி இருக்கும். இதை தாண்டி தான் நல்லதோ கெட்டதோ நம்ம வீட்டுக்கு வரும். ஸோ நிலைவாசல்லே நம்ம இவ்வளவு மங்களகரமான அந்த நாளுக்கு உரிய விஷயங்களை நாம் செய்யும் பொழுது சக்தி அருளோடு, முருகன் அருளோடு, சூரியன் அருளும் சந்திரனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பச்சரிசி, அந்த பச்சரிசி அப்படிங்கிறதே சந்திரனுடைய காரகத்துவம் தான், அரிசி அப்படிங்கிறதே. ஸோ எல்லா பொருளையும் நம்ம ஒன்று சேர்ந்து வச்சிருக்கிறோம். மஞ்சள் மங்களத்தின் அடையாளம். அதனால இது வந்து டோட்டலா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளித்தரக்கூடியது. இப்ப நம்ம தீபம் ஏத்திட்டு நீங்க எழுந்து நின்று இரண்டு கைகளை கூப்பி இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு வரியை வந்து நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக முருகன் உங்க வீடு தேடி வருவாருங்க. இப்ப நம்ம ரொம்ப அழகா தீபத்தை ஏத்தியாச்சு. நான் நல்லெண்ணெய் விட்டு தான் ஏத்திருக்கிறேன். நீங்களும் நல்லெண்ணெய் விட்டு ஏத்துங்க. இல்ல நெய் இருந்ததுன்னா நீங்க நெய்யாலையும் தீபம் ஏத்தலாம், தவறு கிடையாது. ஸோ சிவப்பு நிற திரி, சிவப்பு நிற திரி இல்லைன்னா நீங்க வெள்ளை நிற திரியே போட்டுக்கோங்க. இதை நீங்க ஏத்தி வச்சுட்டு எழுந்து நின்று இரண்டு கைகளையும் கூப்பி சக்தி உமை பாலனே வருக வருக, சக்தி உமை பாலனே வருக வருக, சக்தி உமை பாலனே வருக வருக அப்படிங்கிற அந்த ஒரு வரியை ஆறு முறை நீங்க உச்சரிங்க. இதை நீங்க குளிச்சுட்டு செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்க நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்க முகம் கை கால் அலம்பிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த தீபத்தை ஏத்தி நீங்களும் சக்தி உமை பாலனே வருக வருக அப்படிங்கிறத நீங்க உச்சரிக்கலாங்க. இதை நீங்க காலையிலயும் ஏத்தலாம். ஒரு மணி நேரம் இது எரியலாம். தீபமானது கிழக்கு அல்லது வடக்கு முகமாக நோக்கி எரியணும். மாலை நேரத்திலையும் நீங்க ஆறு மணிக்கு மேலேயும் இதை நீங்க ஏத்தலாம். இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, நாங்க காலையில பதிவை பார்க்கல, மதியம் தான் பார்த்தோம், ஸோ நாங்க ஈவினிங் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக ஏத்தலாம். பட் ஆனா ஈவினிங் ஏத்தும் போது சூரியன் வந்து இருக்க மாட்டாரு, அது ஒரு பிரச்சனை. ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க இந்த துவரம்பருப்பு, கோதுமை இந்த இரண்டு தானியங்களையும் மறுநாள் பறவைகளுக்கு வச்சிடலாம். மற்றபடி இந்த இடத்த நீங்க மறுநாள் உங்க கைகளால ஈரத்துணியை வச்சு கிளீன் பண்ணுங்க. துடைப்பம் பயன்படுத்தி இதை துடைக்காதீங்க. இவ்வளோதாங்க விஷயம். ஸோ இது ரொம்ப எளிமையான விஷயம். ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, அனைத்து குரூப்கள்லையும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதை யாராவது செஞ்சு பார்த்துட்டு அவர்களுக்கு இதனால் கூட ஒரு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.